வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம கரவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். கரவலையில் மீன் பிடிச்சோம் பற்றி நான் விளக்கமாக சொல்கிறேன். மீன்கள் என்னமோ கம்மியாக தான் வந்துட்டு, ஆனால் அதுக்கு மாறாக ஜெல்லி ஃபிஷ் அதிகமாக வந்துச்சு. ஜெல்லி ஃபிஷ்னால் கையில் பட்டால் அப்படியே நெருப்பில் வந்தால் எப்படி இருக்கும், எரியும். அந்த மாரி அந்த எரியும். நாங்கள் அதெல்லாம் சொறின்னு சொல்லுவோம். பொதுவாக எல்லாருக்கும் தெரியுறதுக்காக ஜெல்லி ஃபிஷ்ன்னு சொல்கிறேன். ஜெல்லி ஃபிஷ்ஷு பல விதமான ஜெல்லி ஃபிஷ் இருக்குது. சில ஜெல்லி ஃபிஷ் கையில் வச்சாலாம் ஒன்றும் ஆகாது. சில ஜெல்லி ஃபிஷ்ஷு பட்டாவே ரொம்ப வலிக்கும். இப்போ கரை வலையில் இழுத்துட்டு ஒரு பண்ணா மீன் வந்துட்டு இருக்குது பாருங்கள். இதே மாதிரி வலையில் இழுக்கும்போது 1 2 மீன் வந்தால் மீன் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். சில டைமில் மீன் வலையில் வந்தும் அந்த மடியில்னு சொல்லுவோம், மடியில் இல்லாமவும் போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி வலை இழுக்கும்போது இந்த வலையில் மீன் வந்தால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அப்போ தான் நிறைய மீன் இருக்கும்னு சொல்லிட்டு உற்சாகத்தில் இழுப்பாங்க. இல்லைன்னா அப்படியே தான் எதுவுமே இல்லாமல் தான் வரும். ரெண்டு பக்கமும் கிட்ட வந்துட்டோம். கரவலை பொறுத்தவரைக்கும் வளைவாக போட்டு அப்படியே கிட்ட கிட்டன்னு வந்து மடின்னு சொல்லுவோம். அதில் மீன் போகிற மாதிரி பார்ப்போம். ரொம்ப கிட்ட வந்துட்டோம். இப்போ கிட்டத்தட்ட வலையும் வந்துடுச்சு. இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா வச்சு இழுக்கிறோம். எங்களுக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு மீன் வரும் பார்க்க பார்த்தா ஜெல்லி ஃபிஷ் தான் அதிகமாக வந்துட்டு இருந்து. அதுக்கு தொடவதுக்கே ரொம்ப இதுவாக இருக்கும். நான் காட்டுற பாருங்கள் ஜெல்லி ஃபிஷ் எப்படி இருக்குன்னு. வலையில் கடைசியாக ஒன்றா சேர்த்து இழுத்து மடின்னு சொல்லுவோம். அதை ஒன்றா இழுக்கணும். இப்போ நாங்கள் எல்லாம் வலையும் ஒன்றா சேர்த்து இழுத்துட்டோம். ஒரு சாவாலை பார்த்தீங்களா, சாவாலை சின்ன சின்ன காரப்பொடி இது தான் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அதிகமாக ஜெல்லி பீஸாக வந்துட்டு இருக்குது. கை வைக்கவே முடியாது. அது அப்படியே எரியும், அப்படியே எரியும். நம்ம கை வச்சு சொரிய தோணும். அதுக்கு தான் நாங்கள் சொரியன்னு வச்சோம். இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் இழுத்துட்டோம். அந்த சிவப்பு கலராக இருக்குது பாருங்கள் அங்கே, அதுதான் மடின்னு சொல்லுவோம்.
கேமரா.
இப்போ மொத்தமாக சேர்ந்து நாங்கள் மடி இழுக்க போகிறோம். மடி இழுக்கிறதுக்கு மொத்த பலமும் வேணும். மொத்த ஆளும் வந்து இழுத்தா தான் அது இழுக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அது வெயிட்டாக இருக்கும். இன்னும் மீன் அதிகமாக இருக்கிற மாதிரி இன்னும் வெயிட் அதிகமாக இருக்கும். ஆனால் சொறி தான் அதிகமாக இருக்கிறதுனால, சொறினா ஜெல்லி ஃபிஷ் அதுதான் அதிகமாக இருக்கிறதுனால அது வெயிட் இன்னும் அதிகமாக இருக்கும். அது அப்படியே மொத்தமாக கூடி இழுக்கணும். அந்த இதில் இருக்குங்க பாருங்கள் ஜெல்லி ஃபிஷ், அதில் காட்டுறேன் பாரு, மஞ்சள் கலர் மஞ்சள் கலர் ஆரஞ்சு கலராக இருக்குங்களா, இதெல்லாம் ஜெல்லி ஃபிஷ் இதை இருக்குது பாருங்கள். மீனுக்கு வலையை விட்டால் எங்களுக்கு கிடைச்சது எல்லாமே ஜெல்லி ஃபிஷ் பாருங்கள். இதெல்லாம் ஜெல்லி ஃபிஷ். இதெல்லாம் வேஸ்ட்டு. எதுக்கு மேலே பட்டாவே அப்படியே பற்றிக்கும். ஃபுல்லாக போகிறதெல்லாம் ஜெல்லி ஃபிஷ் மீன் தான். அது கையில் பட்டுச்சு, கை கால் எல்லா இடத்துலையும் போயிட்டாலும் அப்படியே அப்பா ஐயோ அதெல்லாம் தொட்டா சொன்னால் தான் அது உள்ளங்கையை தவிர்த்து மிச்சம் எல்லா இடத்துலையும் அது பட்டா வலிக்கும். வலிக்கும் தவிர அது ஒரு எரியும்.
இந்த ஜெல்லி ஃபிஷ் மீன்லாம் வேஸ்ட்டு. அதனால் மறுபடியும் நாங்கள் கடலுக்கு தூக்கி விட்றோம். அதெல்லாம் போகிறது தான் நல்லது. இது எதுக்குமே யூஸ் ஆகாது. இது சாப்பிட முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அதனால் இது அப்படியே நாங்கள் கடலுக்கு விட்டுறோம். நான் மடின்னு சொன்னேன்ல, இதுதான் மடி. இந்த சிவப்பாக இருக்குல்ல, இதுதான் மடி. இது சின்ன சின்னதாக இருக்கும். இதுலேருந்து எந்த உள்ளே போச்சுன்னா எந்த மீனும் தப்பிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஏன் நெத்திலி மீன் கூட உள்ளே போனால் கூட எதையுமே தப்பிக்க முடியாத அளவுக்கு வச்சுருப்போம். இதுவுமே நாங்கள் செஞ்சு வச்சுருப்போம். இதுக்கு பேர் தான் மடி. இது ஃபுல்லாகவே ஜெல்லி ஃபிஷ் தான் அதிகமாக இருந்துச்சு. கொஞ்சம் மீன் தான் கிடச்சிது. ஃபுல்லாகவே ஜெல்லி ஃபிஷ் தான் எல்லாம் கிடச்சிது எங்களுக்கு.
பாம்பு தாங்க. போ பாம்பு.
இப்போ எல்லா மீன்களும் ஒட்டு மொத்தமாக சேர்க்குறோம். இதெல்லாம் சேர்த்து அதுக்கப்புறம் அந்த மடியை அப்படியே அங்கேருந்து வலையை எடுத்துகிட்டு வந்து இங்கேருந்து மீன் எடுக்க பார்ப்போம். எல்லோரும் மூஞ்சில் ஒரு சோகம், என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு வலையை எடுத்தோம், ஆனால் மீன் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையேன்னு சொல்லிட்டு ஒரு வருத்தத்தோடு தான் இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தா எதையும் செய்ய முடியாது. ஒரு நாள் மீன் கடிக்கும், ஒரு நாள் மீன் கடிக்காது. இதுதான் மீனவரோட வாழ்க்கை.
சும்மா எடுத்து வை.
இப்போ எல்லோரும் சேர்ந்து அந்த மடியை ஒடிக்கிட்டு வராங்க. ஒடிக்கிட்டு வராங்கன்னா மடியை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு வந்து மீன் எடுக்கிறதுக்காக பார்க்குறாங்க. அதனால தான் இப்படி பண்ணிட்டு வரோம். ஆனால் மடி ஃபுல்லாகவே ஜெல்லி ஃபிஷ் மீன் தான் அதிகமாக இருந்துச்சு. சின்ன சின்ன மீன்கள் கொஞ்சமும், கொஞ்சம் வாவல் மீன் கொஞ்சம் இருந்துச்சு. மிச்சது எல்லாமே ஜெல்லி ஃபிஷ் அதிகமாக இருந்துச்சு. நான் கடைசியாக காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ ஜெல்லி ஃபிஷ் இருக்குன்னு.
கடலில் நிக்கிற போற.
இப்போ மடி ஃபுல்லாக எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ மீனை காட்டுற பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குன்னு, எவ்வளோ ஜெல்லி ஃபிஷ் இருக்குது. வாவல் மீன் கொஞ்சம் இருந்துச்சு, கோலா மீன் கொஞ்சம் இருந்துச்சு, பாறை மீன் கொஞ்சம் இருந்துச்சு, நெத்திலி மீன் கொஞ்சம் இருந்துச்சு. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துச்சு. மற்றது எல்லாமே ஜெல்லி ஃபிஷ் அதிகமாக இருந்துச்சு. இதில் பாருங்கள், வாவல் மீன் 1 2ன்னு கிடக்குதா, ஜெல்லி ஃபிஷ் கொஞ்சம் அதிகமாக அந்த பக்கம் கிடக்குதா, அப்புறம் மடவு மீன், இதுதான் வாவல் மீன். ரொம்ப எக்ஸ்பென்சிவான மீன், சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வாவல் மீன் தான் கிடச்சிது. மீன்களோட ஜெல்லி ஃபிஷ் அதிகமாக இருக்குது. இதை பாருங்கள், அந்த ஆரஞ்சு கலர் மாரி இருக்குல்ல, இதெல்லாம் ஜெல்லி ஃபிஷ் மீன் தான். சொறி ரொம்ப கஷ்டம், இது பட்டாவே கடுப்பாக இருக்கும். இது ஒரு ஜெல்லி ஃபிஷ் மீன், அது ஒரு ஜெல்லி ஃபிஷ், இது ஒரு ஜெல்லி ஃபிஷ்.
என் கையில் காட்டுறது ஜெல்லி ஃபிஷ் மீன் தான். இந்த ஜெல்லி ஃபிஷ் அந்த அளவுக்கு கையில் பட்டாலும் உடம்புல பட்டாலும் ரொம்ப எரிச்சல் தராது. இன்னொரு ஜெல்லி ஃபிஷ் இருக்குது, அதுதான் ரொம்ப இதுவாக இருக்கும். அதில் கையில் பட்டாவோ உள்ளங்கை தவிர வெறும் எங்கே பட்டாலுமே அப்படி எரியும். நெருப்பு எடுத்து மேலே போட்டால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு எரியும். இது காணாங்கத்தை மீன். சில மீன்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. காணாங்கத்தை, கோலா மீன் அப்படிலாம் வந்துட்டு இருந்துச்சு.
இல்லை, ரெக்கார்டு கூட.
இதுதாங்க மோசமான ஜெல்லி ஃபிஷ். இது பட்டாதான் ஐயோ சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. கையில் பட்டா அப்பா அந்த அளவுக்கு வலி வலிக்கும், வலிக்கும், எரியும், அந்த அளவுக்கு கஷ்டம். என் கையில் இருக்கிற மீன் உங்களுக்கு சொல்லி புரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதுதான் வாவல் மீன். நாங்கள் மோவன்னு சொல்லுவோம். இதில் 2-3 வகை இருக்கும். அதில் இந்த வகை மட்டும் தான் ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ஸ்பெஷலாக, ரொம்ப ஹை குவாலிட்டி. அதான் ஹை வாவல்னு சொல்லுவாங்கள்ல, அதான் ஹை குவாலிட்டி. கிலோ இங்கே 1100 ரூவா எடுத்தாங்க. இதேமாரி நிறைய வந்தாவே போதும், அந்த அளவுக்கு அந்த மீன் டேஸ்ட்டு இருக்கும். அதெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை, சாப்பிட்டா அப்படி இருக்கும். ஒரு வழியாக கிட்டத்தட்ட பாதி சொறி அந்த ஜெல்லி ஃபிஷ் எடுத்து வெளியே போட்டோம். மிச்சதெல்லாம் மீன் தனித்தனியாக ரகம் பிரிக்கிறோம். மோவம், அதாவது வாவல் மீன் ஒரு பக்கமும், காணாங்கத்தை, சாவாழை மீன் இதெல்லாம் ஒரு வகையாக தனித்தனியாக பிரித்து வைக்கிறோம். அப்போ தான் நம்ம விற்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எடுத்தும் போய் அந்த இடத்துல கொட்டினாவோ அதுக்கேற்ற மாரி ஈஸியாக விற்றுடலாம். அவ்வளோ ஜெல்லி ஃபிஷ்ஷை கடலுக்கு கொண்டு போய் விட்டாலும் இன்னும் பாருங்கள், எடுக்க எடுக்க அது ஜெல்லி ஃபிஷ் வந்துகிட்டே தான் இருக்குது. இது ஒரு கடுப்பான வேலை. அதில் கை உள்ளங்கை தவிர மிச்சம் எங்கே பட்டாலும் எரியும், அப்படியே கண்டு கண்டாக வீங்கிடும். பாருங்கள் எவ்வளோ ஜெல்லி ஃபிஷ் நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம். அப்படி இருந்தால் அந்த மடியில் இருக்குது, இன்னமும் இருக்குது ஜெல்லி ஃபிஷ். பார்க்கவே பொல பொலன்னு ஜெல்லி மாரி இருக்கிறதுனால தான் பேர் ஜெல்லி ஃபிஷ்ஷுன்னு வச்சாங்க. அதுக்காக இதை ஜெல்லி மாரி எடுத்து சாப்பிடக்கூடாது. வாயில் வச்சா அவ்வளோதான், அப்படியே ஐயோயோ அப்படியே எரியும், பற்றிக்கிட்டு எரியும். எனக்கு பட்டிருக்கு இதேமாரி வாயில் எல்லா இடத்துலையும் பட்டுருக்கு. அதனால் சொல்கிறேன், அதோட வலி எனக்கு நல்லாவே தெரியும். எவ்வளோ ஜெல்லி ஃபிஷ் பாருங்கள், இது எல்லாமே ஜெல்லி ஃபிஷ். எவ்வளோத்தையும் எடுத்து நாங்கள் போட்டு இன்னும் குறையில, அந்த அளவுக்கு ஜெல்லி ஃபிஷ் வந்திருக்கு. என் கையில் இருக்கிற வாவல் மீனுக்கு பாருங்கள், ஏறுன்னு அதுக்கு அடிபட்டு தான் இருக்குது. அடிபட்டு இப்போ இந்த வலையில் சிக்கியிருக்கு பாருங்கள். இது இந்த வலையில் வந்து அடிப்படல, ஏற்கனவே அடிபட்டு இருக்குது. ஏதோ வேறு ஏதோ ஒரு மீன் கடிச்சிருக்கு, கடித்து இதேமாரி ஆகியிருக்கு. அதனால தான் இப்படி இருக்குது. இல்லைன்னா இப்படி இருக்க இருக்காது. இப்போ அடிபட்டு இருந்தோன்னா அதோட ரத்தம் வந்துட்டு இருக்கும். ஆனால் ஏற்கனவே அடிபட்டதுனால அந்த ரத்தம் கட்டி இருக்குது. சில மீன் இதேமாரியும் வரவும் செய்யும்.
இந்த மோ மீன், அதாவது வாவல், ஏறுன்னு அடிபட்டு இருக்கு பாருங்க.
கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிஞ்சு வீட்டுக்கு செல்ல ரெடி ஆகிட்டோம். அந்த மீன்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஜெல்லி ஃபிஷ் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கொல கொலன்னு ஒரு மாதிரியாக இருக்குது. அது தொங்குது அந்த பால். அந்த பாலில் தான் அவ்வளோ இது இருக்குது. அதை பட்டால் தான் ரொம்ப வலிக்கும்.
சொல்றா.
500 ரூபாவா?
நான் முடிஞ்சா.